அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஹரிஹரன், இயக்குனர், Thendral IAS academy, Karaikudi. ஒவ்வொரு நாளும் போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத எல்லா பொது அறிவு தகவல்களோடும் நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி மார்ச் 21 இன்றைக்கி செய்தித்தாள்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான currentaffairs அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ மார்ச் 21 இன்றைக்கி ரொம்ப முக்கியமானது வேர்ல்டு FOREST டே அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. சர்வதேச காடுகள் தினம் அப்படிங்கிற மாதிரி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ அது சம்மந்தப்பட்ட கூடுதல் தகவல்கள் அப்படிங்கிறத இன்றைக்கி தினசரி நடப்பு நிகழ்வுல பார்ப்போம். அதோடு கூட ரொம்ப முக்கியமானது இன்றைக்கி சர்வதேசத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்திய வம்சாவளியை சார்ந்த அயர்லாந்து பிரதமர், இந்த அயர்லாந்து பிரதமர் அப்படிங்கிறவர் லியோ வராத்கர். அந்த லியோ வராத்கர் அப்படிங்கிறவர் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். முதலாவது சர்வதேச நியூஸ் இன்னைக்கு இந்திய வம்சாவளியை சார்ந்த அயர்லாந்து பிரதமர் அப்படிங்கிறது லியோ வராத்கர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தப்ப நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் 2023 அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து காசாவில் இந்த அல் சிஃபா அப்படிங்கிற மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஹமாஸ் படையினர் மீது குண்டு வீசி தாக்குனதில் 90 பேர் இறந்துருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் நீண்ட காலமாக சண்டை நடந்துகிட்ருக்கு. அந்த அடிப்படையில் அல் சிஃபா அப்படிங்கிற மருத்துவமனையில் 90 பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இராணுவத்தால் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடுத்த சர்வதேச நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ரஷ்யாவோட நிதியை உக்ரைனுக்கு அளிப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருட்டு செயல் அப்படிங்கிற மாதிரி ரஷ்யா ஐரோப்பிய நாடுகளுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கு. ரஷ்யாவோட நிதியை உக்ரைனுக்கு அளிப்பது திருட்டு செயல் என்று ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்யா எச்சரிக்கை. நீண்ட காலமாக Russia and Ukraine அப்படிங்கிறதுக்கு நீண்ட காலமாக அந்த சண்டை நடந்துகிட்ருக்கு. அந்த அடிப்படையில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் நாட்டில் சுரங்க விபத்து ஏற்பட்டிருக்கு. அதில் 12 தொழிலாளர்கள் மரணம் அடைந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அடுத்து என்னங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த பாகிஸ்தான் அப்படிங்கிறதுல வந்து சுரங்க விபத்து அப்படிங்கிறது நடந்துச்சு, 12 தொழிலாளர்கள் இறந்திருக்கிறாங்கன்னு பார்த்தோம். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது உலக மகிழ்ச்சி குறியீடு அப்படிங்கிறது இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த உலக மகிழ்ச்சி குறியீட்டில் பின்லாந்து அப்படிங்கிறது தொடர்ந்து முதலிடம் வைக்கிறது. கடைசி இடத்துல யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆப்கானிஸ்தான் இருக்கிறாங்க. கடைசி இடத்துல ஆப்கானிஸ்தான். இது போட்டித் தேர்வுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. உலக மகிழ்ச்சி குறியீடு, வேர்ல்டு ஹாப்பி இண்டெக்ஸ், அதில் ஃபின்லாந்து முதலிடம் பெற்றிருக்கிறது, கடைசி இடத்துல ஆப்கானிஸ்தான் இருக்கிறது. ஸோ இந்தியா அதில் எத்தனை இடம் வைக்கிறது அப்படிங்கிறத பின்னால் நம்ம வந்து அதை டீட்டெயில்டாக பார்ப்போம். சரி, அடுத்து ரஷ்யாவில் மீண்டும் அதிபராகிறார் விளாடிமிர் புதின். ரஷ்யாவில் மீண்டும் அதிபராகிறார் விளாடிமிர் புதின். அது இந்திய பிரதமர் நம்முடைய வாழ்த்து சொல்லியிருக்கிறார். பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யாவுடைய அதிபருக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுதான் இன்னைக்கு உண்டான இன்டர்நேஷ்னல் நியூஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அடுத்தாப்பில் இந்தியாவில் நடைபெற்ற முக்கியமான தகவல்கள் இன்றைக்கி என்ன அப்படின்னா, இந்த வேலைக்கு செல்லும் பெண்கள் அப்படிங்கிறவங்க 37% அறிவிச்சிருக்கிறாங்க, அது அதிகரிச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் வேலைக்கு செல்லும் பெண்கள் அப்படிங்கிறது 37% அதிகரிப்பு. இது விமன் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறதுல வரும். இந்திய அரசு 2024 அப்படிங்கிற ஆண்டை நாரி சக்தி, பெண் சக்தி அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஹைதராபாத்லேயும் சென்னையிலும் தான் இந்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அடுத்தாப்பில் இந்த செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறதுல இந்தியா வந்து முன்னிலை பெறும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்கிறார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இந்தியா வந்து முன்னிலை பெறும் அப்படின்னு சொல்லி நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு முக்கியமான கூற்று சொல்லியிருக்கிறார். மதசார்பற்ற நாட்டில் அனைத்து மதத்தினருக்கும் ஒரே மாதிரியான சட்டம் அப்படிங்கிறது அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது மதசார்பற்ற நாட்டில் அனைத்து மதத்தினருக்கும் ஒரே சட்டம் அவசியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார் நம்முடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அப்படிங்கிறது. ஸோ அடுத்து நம்முடைய இந்தியாவினுடைய மற்றும் ஒரு மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இவர் வந்து முன்னால் லா மினிஸ்டர் ஆஃப் இந்தியா இருந்தார், சட்டத்துறை அமைச்சராக. தற்போது எர்த் சயின்ஸ் அப்படிங்கிறத மினிஸ்டராக இருக்கிறார். அவர் கிரண் ரிஜிஜு சொல்லியிருக்கிறார், அருணாச்சல் பிரதேசமும் அதே மாதிரி சீனாவுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தாப்புல நம்முடைய மற்றும் ஒரு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அப்படிங்கிறது ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா. அவர் நம்முடைய RBI governor Shaktikanta Das அவரை வந்து சந்திச்சிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இங்கே RBI governor அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தாப்புல ஸோ நமக்கு வந்து 7 கட்டமாக தேர்தல் நடைபெற இருக்கிறது இந்த மக்களவைத் தேர்தல் அப்படி சொல்லி ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கிறோம் இல்லையா? அந்த அடிப்படையில் ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்ட தேர்தல் அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. அந்த நடைபெற தேர்தலில் ஸோ இன்று முதல் வேட்பு மனு தாக்கல் அப்படிங்கிறது தொடங்கி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்புறம் கர்நாடகா மைசூரில் ஸோ உலகிலேயே நம்ம நாட்டில் உள்நாட்டிலே தயாரான கிட்டத்தட்ட 1500 HP குதிரை திறன் கொண்டிருக்கக்கூடிய முதல் பீரங்கியோட என்ஜின். அப்போ இந்தியாவினுடைய முதல் பீரங்கி என்ஜின் உள்நாட்டிலே தயாராகி இருக்கக்கூடிய 1500 HP horse power அப்படின்னு சொல்லுவாங்க. அது கர்நாடகா மாநிலம் மைசூரில் சோதனை செய்யப்பட்டிருக்கிறது. இது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம்.